إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரஜப் மாதத்தில் செய்யக்கூடிய விசேட அமல்கள் எதுவும் இருக்கின்றதா என்பது அடுத்து தொடுக்கப்பட்டுள்ள கேள்வியாகும். பூரணமான அறிவு என்பது அல்லாஹுக்கு மாத்திரமே இருக்கின்றது. அவன் எமக்கு தந்த அறிவு மிக மிகச் சொற்பமானது. அந்த வகையில் ரஜப் மாதத்திலே ஏனைய மாதங்களை விட மேலதிகமாக செய்யக்கூடிய சிறப்பான அமல்கள் எதுவே எதனையும் அல்லாஹோ நபி அவர்களோ கற்றுத் தந்தார்களா என்றால் நாம் அறிந்த வரையில் அப்படி எதுவும் கிடையாது. பொதுவாக பெரும்பாலானவர்கள் வஹியிலிருந்து ஆதாரம் இல்லாமல் அல்லது நபியின் பெயரால் சொல்லக்கூடிய போலியான செய்திகளை இவ்வாறு பரப்புவதை காணுகின்றோம். எப்படியோ நாம் அறிந்த வரையில் குர்ஆனிலோ சஹீஹான ஹதீஸிலோ ரஜப் மாதத்திலே விசேடமாக செய்யக்கூடிய எந்த அமலையும் நாம் காணவில்லை. தெரிந்தவர்கள் யாராவது இருந்தால் குர்ஆனுடைய அல்லது சஹீஹான ஹதீஸிலிருந்து ஆதாரத்தை முன்வைத்தால் அதனை நாம் அலசலாம். நபித்தோழர்கள் கூட அபூ சயீத் அல் குத்ரி என்ற மூத்த நபித்தோழர் அவர்கள் ஒரு ஹதீஸை அறிவித்த நிலையில் அதனை செவிமடுத்த தாபியின்களில் ஒருவர் மற்றொரு நபிக்கு நெருக்கமான சஹாபியாகிய அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு கூறுவதில்லையே என கூறியதும் இந்த மூத்த சஹாபி இளம் சஹாபியிடம் சென்று, நீங்கள் இதனை குர்ஆனிலே பார்த்தீர்களா அல்லது நபியிடமிருந்து செவிமடுத்தீர்களா என்று வயதில் மூத்த அதிக நபியுடைய ஹதீஸை அறிந்த அந்த நபி தோழர் கூட புதிய ஒரு செய்தி வருகின்ற போது அதனை ஊர்ஜி ஊர்ஜிதப்படுத்த முயற்சி செய்தார்கள். இதற்கு பதிலளித்த அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், குர்ஆனிலே இருந்து அதனை நான் காணவும் இல்லை, ஹதீஸ்களை பொறுத்தவரையில் என்னை விட தாங்கள் அதிகம் அறிந்தவர்கள், உசாமா என்ற மற்றொரு நபித்தோழர் கூறிய ஹதீஸை தான் நான் இங்கு கூறுகின்றேன் என்று கூறினார். இவ்வாறு இஸ்லாமிய அறிவு என்பது குர்ஆன் சுன்னாவை ஆழமாக விரிவாக தெளிவாக கற்று அதனை கொண்டு மக்களுக்கு நேர்வழியை கூறுவது உலமாக்களின் கடமையாகும். எவ்வளவுதான் நாம் அதிகம் படித்தாலும் வாழ்நாளையே படிப்பதிலே செலவு செய்தாலும் எமக்கு தெரியாத விடயங்கள் இருக்கலாம்.
அதே நேரம் புதிய ஒன்றை ஒருவர் கூறுகின்றார் என்றால் வஹியிலிருந்து ஆதாரம் காட்டாத வரையிலே அது மார்க்கமாக மாட்டாது. எனவே சுருக்கம், ரஜப் மாதத்திலே விசேடமாக செய்யும் அமல் எதுவையும் வஹியிலிருந்து நாம் காணவில்லை. யாருக்காவது வஹியிலிருந்து தெரிந்தால் அதனை முன்வைக்கின்ற போது நாம் அலசலாம். இது அல்லாமல் பொதுவாக ஒவ்வொரு மாதமும் மூன்று நோன்பு நோற்பது என்ற இது போன்ற பொதுவான நன்மைகள். அதே போன்று இரவு தொழுகை என்பது ரமலானோடு மற்றும் மட்டும் பெரும்பாலானவர்கள் சுருக்கிக் கொள்ளுகின்றார்கள். ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நாளிலும் இரவு தொழுகை என்பது மிக விசேட அமலாகும். எனவே இது போன்ற அமல்களை அதிகம் அதிகமாக ஏனைய மாதங்களில் செய்வது போன்று ரஜப் மாதத்திலும் நாம் செய்ய வேண்டும். குறிப்பாக ரஜப் மாதத்தில் இன்ன நல்லமலை அதிகம் செய்ய வேண்டும் என்பது நாம் அறிந்த வரையில் ஒரு ஆண் சுன்னாவிலே அப்படி கிடையாது.